ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிகம் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்காக அபிராமி பட்டர் பாடிய அபிராமி அந்தாதி ஸ்லோகம் பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. ஒன்று குடும்ப சூழ்நிலை காரணமாக பிரிஞ்சிடுறாங்க, இல்லாட்டி சுற்றத்தார் வேறு ஏதாவது சில அவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனைகளால் கணவன் மனைவிகள் அது மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சிடுறாங்க. அப்பேற்பட்ட பிரிந்த உறவுகள் வந்து திருப்பி ஒன்று சேருவதற்கு யாரோ ஒருத்தங்க, ஒரு சிலர் வந்து டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிடுறாங்க. அப்படி அந்த டைமில் கூட அவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தர் நினச்சா கூட போதும், நம்ம ரெண்டு பேரில் வந்து ஒன்றா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் அது அந்த ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் இந்த பதிகத்தை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் பிரிந்த கணவன் மனைவி வந்து அந்த அம்பாலே வந்து ஒன்று சேர்த்து வைப்பாங்கங்கிறது ஐதீகம். அப்படி என்ன ஒரு பதிகம்னு இப்போ பார்க்கலாம். எப்பயுமே அபிராமி அந்தாதி நீங்கள் பாட்டு படிக்கிறப்ப 101வது பாடல், அதாவது நூற்பயன் பாடல், ஆத்தால எங்கள் அபிராமவல்லியைன்னு ஆரம்பிக்கிற இந்த பாடலை ஃபஸ்ட்டு நம்ம பாடிடணும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அந்த பாடல் படிக்கணும். அப்படி அந்த பிரிந்தவர் ஒன்று சேர்வதற்கான என்ன பாடல்னு இப்போ பார்க்கலாம்.
புனையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிக்கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இந்த பதிகத்தை நீங்கள் பாட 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 ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க பூஜை ரூமில். நீங்கள் டெய்லி நீங்கள் சொல்ல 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 நிச்சயம் உங்களுக்கு அம்பாலே அருள் புரிவாள். இந்த பாட்டை நீங்கள் படிக்கிறதுக்குள்ளே நல்ல மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு. 11 நாள் 11 முறை ஒரு நெய் தீபம் மட்டும் ஒன்று ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி வர சொல்லி வர நிச்சயம் நல்ல நன்மைகள் உண்டாகும். நன்றி.